இந்த விடயங்கள் இவ்வாறு இருக்க ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஜெர்மனிக்கான விஜயத்தை மேற்கொண்டிருக்கிறார். அதன் போது பல்வேறு முக்கியமான சந்திப்புகள், பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றிருக்கிறார். அது தொடர்பான செய்திகளும் இன்றைய பத்திரிகையில் வெளியாகியிருக்கிறது. இன்றைய வீரகேசரி பத்திரிகையில் நாட்டை கட்டியெழுப்புவதற்கு சகலரும் முன்வாருங்கள், ஜெர்மனியில் உள்ள இலங்கை பிரஜைகளிடம் ஜனாதிபதி கோரிக்கை என்பதாக இன்றைய வீரகேசரி பத்திரிகையும், அதே போல ஜெர்மன் அமைச்சருடைய ஜனாதிபதி அன்று சந்திப்பு என்பதாக இன்னும் ஒரு தகவலும் இருக்கிறது. முதலில் ஜெர்மன் அமைச்சருடன் சந்திப்பு தொடர்பாக விடயங்களை நாங்கள் பார்த்துவிட்டு வரலாம். ஜெர்மனிக்கு உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்ட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று முன்தினம் ஜெர்மன் பொருளாதார ஒத்துழைப்பு மற்றும் அபிவிருத்தி அமைச்சர் ரிம் அலபி ரடோவனை சந்தித்து கலந்துரையாடியிருக்கிறார். பெர்லினின் வெல்டாப் எஸ்டோரியா ஹோட்டலில் இந்த சந்திப்பு இடம்பெற்றிருக்கிறது. எனவே உலகளாவிய பொருளாதார மாற்றங்களின் போது இரு நாடுகள் எதிர்நோக்கும் பொதுவான சவால்கள் தொடர்பாக இதன் போது விசேட கவனம் செலுத்தப்பட்டது. இரு நாடுகளுக்கும் இடையிலான பொருளாதார ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்துவது தொடர்பான விடயங்கள் குறித்தும் இங்கே விசேடமாக மேம்படுத்தக்கூடிய துறைகள் குறித்தும் இங்கு விரிவாக கலந்துரையாடப்பட்டிருக்கிறது. இரு நாடுகளுக்கும் இடையிலான இருதரப்பு ஒத்துழைப்பின் நீண்ட வரலாற்றை நினைவு கூர்ந்த ஜனாதிபதி இலங்கை ஜெர்மன் தொழில்நுட்ப பயிற்சி நிறுவனம் போன்ற தொழில் பயிற்சி நிறுவனங்கள் மற்றும் சுகாதாரத்துறைகளின் முன்னேற்றத்திற்காக ஜெர்மன் வழங்கும் பங்களிப்புக்கு தமது நன்றியை தெரிவித்துக் கொண்டார். இந்த பங்களிப்புகள் மற்றும் ஆர்வத்தை எதிர்காலத்தில் மேம்படுத்துவது குறித்தும் இங்கு விசேடமான கலந்துரையாடல்கள் மேற்கொள்ளப்பட்டதாக அந்த செய்திகள் தொடர்வதை காணலாம். அதே போலதான் ஜனாதிபதி அவர்கள் இப்போது அங்கிருக்கின்ற இலங்கையர்களை சந்தித்து பல முக்கியமான கோரிக்கைகளை முன்வைத்திருக்கிறார். அது தொடர்பான செய்திதான் இன்றைய தினம் பிரதான செய்தியாக வீரகேசரி பத்திரிகையில் இடம்பிடித்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அது தொடர்பாக நாங்கள் இப்போது பார்க்கலாம். வீழ்ச்சியடைந்துள்ள நாட்டை மீண்டும் கட்டியெழுப்புவதற்கு அரசாங்கம் நிலையான ஆரம்பத்தை எடுத்திருக்கின்றது. எனவே இலங்கையை வளமான நாடாக மாற்றுவதற்கு எந்தவித பேதங்களும் இன்றி அனைவரும் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கின்றார். ஜெர்மனுக்கு உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று முன்தினம் அங்கு வசிக்கும் இலங்கையர்களை சந்தித்து கலந்துரையாடிய போதே இந்த விடயங்களை தெரிவிக்கின்றார். ஜெர்மனுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்ட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்த நேற்று முன்தினம் ஜெர்மனி வர்த்தக மற்றும் கைத்தொழில் சம்மேளனம் ஏற்பாடு செய்த வர்த்தக மாநாட்டில் கலந்து கொண்டார். அதனை அடுத்து ஜனாதிபதி பெர்லினில் வேர்ல்ட் ஆஃப் எஸ்ட்ரியா ஹோட்டலில் ஜெர்மனி பொருளாதார ஒத்துழைப்பு மற்றும் அபிவிருத்தி அமைச்சர் ரிம் அலவரிலா டிவோனை சந்தித்து கலந்துரையாடியிருக்கின்றார். இதனைத் தொடர்ந்து ஜெர்மனியில் வசிக்கும் இலங்கையர்களால் ஏற்பாடு செய்யப்பட்ட சந்திப்பில் ஜெர்மனியில் வசிக்கும் இலங்கை வர்த்தகர்கள், முதலீட்டாளர்கள் மற்றும் தொழில் வல்லுநர்கள் பலர் கலந்து கொண்டதோடு அவர்கள் ஜனாதிபதியை உற்சாகத்தோடு வரவேற்றார்கள். எனவே இதன் போது உரையாற்றிய ஜனாதிபதி இலங்கையை வளமான நாடாக மாற்றுவதற்கு எந்தவித பேதங்களுமின்றி அனைவரும் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும் என அவர்களுக்கு அழைப்பு விடுத்தார். மேலும் நமது பொருளாதாரத்துக்கு வெளிநாடுகளில் வசிக்கும் இலங்கையர்கள் வழங்கும் பங்களிப்பை பாராட்டுவதோடு வீழ்ச்சியடைந்துள்ள நாட்டை மீண்டும் கட்டியெழுப்புவதற்கு நமது அரசாங்கம் நிலையான ஆரம்பத்தை எடுத்துள்ளது என்றும் ஜனாதிபதி அங்கு மேலும் தெரிவித்திருக்கின்றார்.
வெளிநாட்டு அலுவலர்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத், ஜெர்மனிக்கான இலங்கை தூதுவர் வருணி முத்துக்குமாரன், வெளிநாட்டு அலுவலர்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சின் ஐரோப்பா மற்றும் வட அமெரிக்க பிரிவின் பணிப்பாளர் நாயகம் சுகீஸ்வர குணரத்ன உள்ளிட்ட பலர் இந்நிகழ்வில் கலந்து கொண்டார்கள் என்பதாகவும் அந்த செய்திகளும் பிரதானமாக இருப்பதை காண பல்வேறு விடயங்கள், நாட்டுக்கான தேவைகள், அபிவிருத்திகள், அதே போல ஒத்துழைப்புகள், அவர்களுடைய அனுபவங்கள் தொடர்பான பல விடயங்கள் குறித்தும் ஜனாதிபதி பேச்சுவார்த்தை நடத்தி இலங்கைக்கு முன்னேற்றகரமான ஒரு பேச்சுவார்த்தையாக அல்லது சந்திப்பாக அல்லது விஜயமாக இதனை மாற்றுவதற்கான முயற்சியில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஈடுபட்டு